இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, பெரிய வீடு. கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் நிப்பாட்டிக்கலாம். கீழே வந்து ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், டைனிங்கோடு வந்துடும் வீடு. ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். மாடியில் வந்து மூணு பெட்ரூம் இருக்குது. அதில் வந்து ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். மொத்தம் அஞ்சு பெட்ரூம் இருக்குது. வீடு வந்து மதுரை ஐயர் பங்களாக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வாடகை. அட்வான்ஸ் வந்து ரெண்டு லட்சம் வரும்.
அம்மா, எங்க அப்பத்தாலாம் காலண்டர் மாட்டிருக்கு.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீட்டு யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், கமர்ஷியல் பர்பஸுக்கும் வர்றாங்க, ஆஃபீஸ் யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ?
வாடகை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரரூவா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். மொத்தம் அஞ்சு பெட்ரூம் இருக்குது. வீடு பெரிய வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வரும். கமிஷன் வந்து முப்பதாயிரரூவா வரும்.
Fried rice.
Madurai surveyor காலனிக்கு பக்கத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து விற்பனைக்கு வருது. கட்டி பத்து வருஷம்தான் ஆகுது. தெற்கு பார்த்த வாசல். ஃப்ளோர் வந்து பத்தாவது ஃப்ளோரில் இருக்குது. லிஃப்ட்டு வசதி இருக்குது. ரெண்டு லிஃப்ட்டு இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் வசதி இருக்குது. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து வெறும் நாற்பத்தி மூணு லட்சம் தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பில்டிங் வந்து எண்ணூற்றி இருபது சதுரடியில் இருக்குது.